வணக்கம் தோழர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த பகுதிகளில் எனக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கிற மாற்றங்களை பற்றியும் மௌலூதுகளை பற்றியும் அதன் மேலே இருக்கிற வாத பிரதிவாதங்களையும் கண்மணி நாயகம் அவர்களுடைய மகத்துவமிக்க பிறப்பை ஒட்டிய செய்திகளையும் நிகழ்வுகளையும் பேசிக்கொண்டிருந்தோம்.
தொடர்ந்து அதை பார்ப்பதற்கு முன் தோழர்களுக்கு முக்கியமான அன்பான வேண்டுகோள், இந்த பகுதியை சற்று கூடுதல் கவனத்தோட பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். காரணம், மிக மிக குழப்பமான வரலாற்று செய்திகளை முடிந்த வரையில எளிமைப்படுத்தி சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறேன். புரிதலுக்காக கடந்த பகுதியுடைய இறுதியிலிருந்து மறுபடியும் துவங்குவோம். ஆனா இந்த விஷயம் யூதர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இவனுக்கு விடுற முன்னறிவிப்பு கதையெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், நமக்கு வேற சில விஷயங்கள் இருக்கு, அதை கவனிப்போம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அப்துல் முத்தலிப் செய்த சத்தியம் என்னன்னா, தனக்கு 10 மகன்கள் பிறந்து அவர்கள் அனைவரும் தனக்கு உதவும் வயதை அடைந்த பின்னர் அதில் ஒரு மகனை தேர்ந்தெடுத்து பலி கொடுக்கணும். இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, அப்துல்லா ஆமினாவை திருமணம் செய்ததும் அப்துல் முத்தலிப் ஹாலா பின் வஹப் திருமணம் செய்ததும் ஒரே நேரத்துல தான். முகமது அவர்களை ஆமினாவுடைய வயிற்றுல கருவா விதைச்சு விட்டுட்டு சில நாட்கள்ல வியாபார விஷயமா சிரியா போன அப்துல்லா திரும்பி வர்ற வழியில நோய்வாய்ப்பட்டு CA 570 மதீனால இறந்து போயிடுறாரு. இது மார்க்கறிஞர்கள் எல்லோருமே ஏற்றுக்கொள்ளும் கருத்து. அப்போ ஆமினா அம்மையார் நிறை மாத கர்ப்பிணியா இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முகமது அவர்களை பெற்றெடுக்கிறாங்க. அப்படி முகமது அவர்கள் பிறக்கும் போது அவருடைய தந்தையார் அப்துல்லா உயிரோட இல்லை. இந்த ரெண்டு செய்திக்கும் இடையில நிறைய குழப்பமான முரண்பாடான செய்திகள் இருக்கு.
ஏதோ பெருசாக திட்டம் போடுறான்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறான்னு முழுசும் கேட்போம்.
என்ன தம்பி முணுமுணுக்கிற? நான் சொல்றதை கவனியே, அப்புறம் பதில் சொல்லலாம். அப்துல் முத்தலிப் ஹுபல் அல்லது அல்லாவுக்கு செய்த சத்தியத்தில் இருக்கிற முக்கியமான நிபந்தனை என்ன?
தனக்கு 10 மகன்கள் பிறந்தால் அதில் ஒரு மகனை பலி கொடுக்கணும், இவ்வளோதான் நிபந்தனை.
அப்படி இல்லை, தனக்கு 10 மகன்கள் பிறந்து வளர்ந்து அவங்க அத்தனை பேருமே தனக்கு உதவுற வயது, அதாவது அப்துல் முத்தலிஃபுக்கு உதவுற வயது அடைஞ்சதுக்கு அப்புறம் அதுல ஒரு மகனை பலி கொடுக்கணும். அதாவது 10 மான்களும் முழுமையா அவர் கண் முன்னே இருக்க அதில் ஒருவரை பலி கொடுக்கணும். இதுதான் வந்து நிபந்தனை.
ஆமாம், இப்படியும் சொல்லலாம்.
நீ என்ன லூசா? ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் எப்படி ஒன்றாகும்? சரி, நான் வேற ஒரு கேள்வி கேட்கிறேன். இது நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம், அதனால கேட்கிறேன். அப்துல் முத்தலிஃப் உருவாங்கின ஜம்ஜம் தண்ணியோட கனெக்ட் ஆகிறதுனால இதை கேட்கிறேன். விரும்பினா பதில் சொல்லலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சாய்ஸ் உன்னோடது. இப்ராஹிம் இஸ்மாயில் தியாக கதை சொல்லும்போது நரபலி கொடுக்கிற முறையை வழக்கத்தை இஸ்லாம் அன்னைக்கே ஒழிச்சிருச்சு, முற்றிலும் தடை செஞ்சுட்டாங்க இப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம், உண்மைதான். இஸ்லாமில் நரபலி தடுக்கப்பட்ட விஷயம்தான். இப்ராஹிம் அவர்களின் ஈமானை சோதிக்கிறதுக்காக மட்டுமே இஸ்மாயிலை பலியிடுற மாதிரி அல்லாஹ் உத்தரவிட்டான். நாம் ஆடு மாடுகளை பலியிடும் போது கூட அவற்றின் ரத்தமோ மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, மாறாக இறையச்சமே அல்லாஹ்வை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இறையச்சம் தான் இங்க முக்கியமான விஷயம். அப்படின்னா குர்பானி விலங்குகளை பத்தி சொல்லும்போது அதோட கொம்பு உடஞ்சிருக்கக்கூடாது, உடல் ஊனமா இருக்கக்கூடாது, நல்லா கொழுத்த பிராணியா இருக்கணும், இப்படி 1008 நிபந்தனைகள் இருக்கு. சரி, நம்ம விஷயம் அது இல்லை, ஸ்கிப் பண்ணிடுவோம். அப்படி அல்லாஹ் தடை செஞ்ச அல்லாவுக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லாத ஒரு செயலை அப்துல் முத்தலிப் தன்னோட பிரச்சனைக்காக வழிய நிபந்தனையா முன்வைக்கும் போது அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும்? தடுத்திருக்கணுமா வேண்டாமா?
நமக்கு தான் அப்துல் முத்தலிஃப் அல்லாஹ் கிட்ட வேண்டினாரா இல்லை ஹுபல் கிட்ட வேண்டினாரா அப்படின்னு தெளிவாக தெரியாது. அவர் சிலை வழிபாடு செய்யக்கூடியவராக கூட இருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் கூட வட்டி வாங்குறது இஸ்லாம்ல தடுக்கப்பட்டது தான். முஸ்லீம்களும் வட்டி வாங்குறவங்க இருக்கிறாங்க. அதுக்காக அல்லாஹ் அவங்ககிட்ட ஒவ்வொருத்தரையும் போய் கையை பிடிச்சி இழுத்து தடுக்கணும்னு சொல்றியா?
நரபலியும் வட்டியும் வேண்டாம், சரி பரவாயில்ல விடுவோம். அப்படி அல்லாவுக்கு விருப்பமே இல்லாத செயலை ஒரு ஆளு நிபந்தனையை முன்வைக்கிறான். அந்த ஆளுக்கு அல்லாஹ் தொடர்ந்து அற்புதங்களை அப்படியே காமிச்சிட்டே இருக்கிறான். ஆயிரக்கணக்கான வருஷங்கள் யாருக்குமே என்ன எங்க இருக்குது என்னன்னு ஒண்ணுமே தெரியாத ஒரு தண்ணியை பத்தி சொல்லி வாட்டர் can business வச்சு கொடுக்குறான் அப்படின்னா அல்லாஹ்வோட கருணையே கருணை தான். ஜம்ஜம் தண்ணி இருக்கிற இடத்த கனவுல காமிச்சு கொடுக்குற ஒரு இறைவனுக்கு, அடே பைத்தியக்காரா, நரபலி எனக்கு பிடிக்காது, அது தவறான வேண்டுதல் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் வேணும்? நீங்க அப்துல் முத்தலீஃப சிலை வழிபாடு செய்யறவரா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஷியாக்கள் தெளிவா சொல்றாங்க, அவர் வந்து ஹனீஃப் அப்படிங்கிறாங்க, அதாவது ஓரிரை வழிபாடு செய்யறவரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி ஒரு ஆள் வந்து நரபலி கொடுக்க வேண்டுதல் செய்யணுமா? இப்படி தெளிவில்லாத ஒரு நபர் ஜம்ஜம் தண்ணியை பத்தி சொன்ன விஷயங்கள் ஏன் பொய்யா இருக்கக்கூடாது? அவருடைய கடவுள் நம்பிக்கை, வழிபாட்டு முறை எல்லாம் இஸ்லாமுக்கு எதிராக இருக்கும்போது அல்லாஹ் எதுக்காக அப்துல் முத்தலீஃபோடைய ஜிப்பாவை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கணும்?
யாருக்கு என்ன செய்தி சொல்றது அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய விருப்பம். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே அப்துல் முத்தலிப் சொன்னது பொய்யா இருந்தா கூட அல்லாஹ் குர்ஆன்ல அதை மறுத்திருப்பான்ல. அது இருக்கட்டும், நீ சொல்ல இந்த விஷயத்தை முதல்ல சொல்லு.
குர்ஆனே முகமது தன்னுடைய மடம் போன போக்குல சொன்னதுதான். சரி சரி, டென்ஷன் அதை தனக்கு 10 மகன்கள் பிறந்து அவர்கள் உதவும் வயதை அடைந்த பின்னர் அதில் ஒரு மகனை பலி கொடுக்கணும். இதுதான் முக்கிய நிபந்தனை இல்லையா? அதில் சொல்லக்கூடிய அளவுகள் பார்த்தீங்கன்னா உதவும் வயது அப்படிங்கன்னு ஒன்று இருக்குது. இதுக்கு ஏதாவது வரையறை இருக்கா?
அப்படி வரையறை எதுவும் இல்லை. நம்ம சொல்றதை புரிஞ்சு செயல்படக்கூடிய வயசு அப்படின்னு வச்சுக்கலாம்.
அது எனக்கும் தெரியும். ஏன்னா இங்க சொல்லக்கூடிய அளவுகள் உதவும் வயது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய பார்வையிலையும் மாறுபடும். பருவ வயது எதுங்கிற குழப்பமே இன்னும் இஸ்லாம்ல தெரியும். சிலதுல உங்ககிட்ட வந்துட்டு உதவும் வயது எது அப்படின்னு கேட்டா இன்னும் ஒரு 1500 வருஷங்களுக்கு விவாதம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு மனம் தான் ஒரு முடிவு வராதுங்கிறது வேற விஷயம். முகமது அவர்களுடைய வரலாற்றை கூறும் புத்தகங்கள் எல்லாமே ஒரு மனசா சொல்றது என்னன்னா, அப்துல் முத்தலிப் தன்னுடைய 10 மகன்களையும் கூப்பிட்டு ஹுபல் கிட்ட அல்லது அல்லாஹ் கிட்ட அவர் செய்து கொடுத்த சத்தியம், வாக்குறுதி இதை பத்தி விளக்கி அவருடைய மகன்களுடைய முழு ஒப்புதலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நரபலி கொடுக்கிற அந்த முயற்சியை முன்னெடுக்கிறாரு. ரெஃபரன்ஸுகளை ஸ்கிரீன்ல பார்த்துக்கோங்க. இந்த பகுதியில தான் முரண்பாடுகளுடைய மொத்தமும் ஆரம்பமாகுது. இதில் இருக்கிற பெரும் குழப்பத்தை ஆலிம்கள் அன்னைக்கு தெரியாம இல்லை. சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வழக்கம் போல அவங்களுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் உருட்டி விட்டு சரியான முயற்சி பண்ணியிருக்காங்க. இதை பத்தி இறுதியில் விவாதிப்போம். சரி, அடுத்த கேள்வி என்னன்னா, அப்துல் முத்தலிப் அவர்களுடைய 10 மகன்களுடைய பேர் தெரியுமா?
அப்துல் முத்தலீஃபுக்கு 10 மகன்கள் இருந்ததா வரலாறு சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு சொல்லக்கூடிய எல்லா புத்தகத்திலையும் நீ சொன்ன செய்தி இருக்குது, மறுக்கலை. தன்னுடைய மகன்கள் அத்தனை பேர்த்துக்கிட்டையும் செய்து கொடுத்த சத்தியத்தை பற்றி சொல்லி சம்மதம் வாங்கி அதுக்கப்புறம் தான் அந்த பலி கொடுக்கிற நிகழ்ச்சியை ஆரம்பிச்சார். இதை நான் மறுக்கலை. அவருக்கு வந்து இருந்த 10 மகன்கள், ஹாரித் அவர் முதல் மகன், அப்துல் உஸா அதான் Abu Lahab, Abu Talib, Al Zubair, Abdullah, Hamza, Qutham, Hajil, Abbas, Dirar. இது இல்லாமல் 6 பெண் குழந்தைகளும் இருந்திருக்கிறாங்க.
பெண் குழந்தைகளை விட்டுருவோம், அவங்க நம்மளுடைய எந்த டிஸ்கஷனுக்கு தேவைப்படலை. சரி, மகன்கள்ல கடைசி மகன் யார்?
கடைசி மகன் அப்பாஸ் இபின் அப்துல் முத்தலிஃப் தான்.
இல்ல, அவரு CA 566 பிறந்தவர்.
CA 566 பிறந்ததுனால அப்பாஸ் கடைசி மகனா இருக்க முடியாது. நீ வேணா கூகுள் பண்ணி பாரு, அப்பாஸ்ன்னு தான் வரும்.
கூகுள்ல அப்படித்தான் வரும். நம்ம என்ன ஃபீட் பண்ணி வச்சிருக்கோமோ அதைத்தான் கூகுள் காமிக்கும். அதே கூகுள்ல திரார் இப்ன் அப்துல் முத்தலிப்னு தேடிப்பாரு. CE 570 Dirar ibn Abdul Muttalib பிறந்தாருன்னு வரும். இப்போ சொல்லு, யாரு கடைசி மகன்?
வரலாற்றுல இந்த செய்திகள்லாம் கொஞ்சம் தெளிவில்லாம தான் இருக்குது. அப்துல் முத்தலீஃபுக்கு 10ல இருந்து 17 மகன்கள் இருந்திருக்கலாம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து இளம் வயதுல குழந்தைகளா இருக்கும்போதே இறந்திருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்துல்லா தான் கடைக்குட்டின்னு கூட சில அறிவிப்புகள் இருக்குது.
இஸ்லாம்ல இந்த வரலாறு மட்டும் இல்லை, எல்லா செய்திகளும் முன்னுக்கு பின் முரணா குழப்பமாக தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும். திரார் அப்படிங்கிற மகன் CE 570 பிறந்திருக்கார். நீ சொன்ன லிஸ்ட்ல இவரு தான் கடைசி மகனா இருக்க வாய்ப்பு அதிகம். இந்த திரார் இப்ன் அப்துல் முத்தலிப் தன்னுடைய தந்தையார் சொல்றதை புரிஞ்சிட்டு அவர் ஏற்பாடு செஞ்ச அந்த நரபலி பூஜைக்கு தன்னோட சம்மதத்தை தெரிவிக்கிறதுக்கு ஒரு குறைஞ்சபட்ச வயசு வேண்டும் இல்லையா?
அது எவ்வளவு இருக்கலாம்? சுமாரா சொல்லு, நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். நம்மளா வந்து ஒரு சுமாரா சொல்றதா இருந்தா 10 வயசுன்னு வச்சுக்கலாம். சரி வேண்டாம், அதுல நம்ம ஒரு 70% தீபாவளி சிறப்பு தள்ளுபடியா கொடுத்துட்டு 3 வயசுன்னு வச்சுக்கோம். 3 வயசுலயே அவருடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து அவருக்கு உதவக்கூடிய நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கோம். இப்படி இதோட அடிப்படையில பார்த்தோம்னா அப்துல் முத்தலிஃப் அந்த கடைசி மகன் திரார் இப்னு அப்துல் முத்தலிஃப் 3 வயசா இருக்கும்போது, அதாவது CE 573 அப்துல்லாவுக்காக ஒட்டக பலி கொடுக்கிற நிகழ்ச்சியை செஞ்சிருக்கலாம். அதை தொடர்ந்து அப்துல்லாவுக்கு திருமணம் ஆயிருக்கலாம் இல்லையா?
ஆமாம், அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்க முடியும்.
மகன் அப்துல்லாவுக்கு திருமணம் செஞ்சு வச்ச அதே நேரத்துல தான் அப்துல் முத்தலிஃப் நான்காவதா ஹாலா பின் உஹைப் அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செஞ்சார். இதை நம்ம முதல்ல பார்த்தோம். இதுக்கு அப்புறம் ஐந்தாவதா ஒரு திருமணம் பண்றாரு. அது கசரஜ் அப்படிங்கிற இனக்குழுல இருந்து நாதிலா பின் குபப் அல் கசரஜ் அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்யறார். அவர்களுக்கு தான் இந்த நம்ம முதல்ல பார்த்த அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃபும் கடைசி மகனான தரார் இப்னு அப்துல் முத்தலிஃபும் பிறக்கிறாங்க. நான் சொல்ல சரிதானே?
ஆமாம், சொல்லு.
இதுல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், CE 573 ஒட்டக பலி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்துல் முத்தலிஃபுக்கு ஹம்சா, தம், ஹாஜில் அப்படிங்கிற 3 மகன்களும் சஃபியா அப்படிங்கிற ஒரு மகளும் பிறக்கிறாங்க. இது நாலாவது மனைவிக்கு. அப்புறம் தான் அவரு ஐந்தாவது மனைவியை திருமணம் செய்யறாரு. அந்த அம்மையாருக்கு பிறந்தவங்க அப்பாஸ், அப்புறம் நம்ம கடைசி மகன் குறிப்பிட்ட அந்த தரார். இப்படி இது எல்லாத்தையும் சேர்த்தாதான் அப்துல் முத்தலிஃபுக்கு 10 மகன்கள் அப்படிங்கிற எண்ணிக்கை டேலியாகும். அதுக்கு அப்புறம் தான் நரபலி, ஒட்டக பலி, அப்துல்லாவுக்கு திருமணம், அப்துல் முத்தலிஃபுக்கு நாலாவது திருமணம், இது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது எப்படி சாத்தியமாகும்? ஒட்டக பலி சமயத்துல அப்துல் முத்தலிஃபுக்கு 3 மனைவிகளும் 5 மகன்களும் மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு அப்புறம் தான் அவர் நாலாவது மனைவி அஞ்சாவது மனைவி எல்லாம் பண்றாரு. இப்படி நாலாவது மனைவியும் அஞ்சாவது மனைவியும் இல்லாத போது இவர்களுக்கு 10 மகன்கள் எங்கிருந்து வந்தாங்க? அப்துல் முத்தலிஃப் தன்னுடைய நரபலி வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி 10 மகன்களையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட சம்மதம் கேட்கிறாரு. அப்போ மகன்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்க விருப்பம் போல நீங்க செய்யுங்க அப்படின்னு அந்த பசங்க சம்மதம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவரு நரபலியை முன்னெடுக்கிறாரு இப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்துல் முத்தலிஃபுக்கு ஆலா பின் உஹைபு, அப்புறம் நாதிலா, இந்த 2 மனைவியர்களுக்கும் திருமணத்துக்கு முன்னும் திருமணத்துக்கு பின்னும் 5 மகன்கள் பிறந்திருக்கிறாங்க. இது எப்படி முடியும்? இதுல எல்லாத்தையும் விட பெரிய வேடிக்கை என்னன்னா, CE 570 Abdullah இறந்துட்டாரு.
இது பெரிய குழப்பமே அல்ல. இதுல பெரும் அற்புதத்தை எல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறேன். அதை சொல்றேன் கேளுங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. டைம் டிராவல் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். முந்தைய காலத்துக்கு, அதாவது அப்துல் முத்தலிஃப் முந்தின காலத்துக்கு டிராவல் செஞ்சு நாதிலா, ஹாலா அப்படிங்கிற 2 பெண்களையும் திருமணம் செஞ்சு அவங்களுக்கு இந்த 5 குழந்தைகள் ஹம்சா, குத்தம், ஹாஜில், அப்பாஸ், தரார் அப்படிங்கிற 5 மகன்களை பெற்று வளர்த்ததுக்கு அப்புறம் நிகழ்காலத்துக்கு வந்துடுறாரு. அப்ப 10 மகன்கள் கணக்காயிருச்சா? மாஷா அல்லாஹ், என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அந்த காலத்திலேயே கிறிஸ்டோபர் நோலன் படத்தில் வர டைம் ட்ராவலில் இருந்திருக்குது.
யாரா அவன் சுத்த பைத்தியக்காரனா இருப்பானாட்டுருக்கு. அப்படி டைம் டிராவல் செஞ்சு அப்துல் முத்தலிஃப் நிகழ்காலத்துல வந்து ஹாலாவை திருமணம் செய்ய போகும்போது இந்த 5 மகன்கள் அப்புறம் ஒரு மகளும் சேர்ந்து 6 பேர் அங்க இருந்திருக்கும்ல. அப்படி எங்கேயுமே ஒரு அறிவிப்பு கேட்டதோ அல்லது பார்த்ததோ இல்லை.
நீ என்னை எப்படி குழப்பினாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, என்னோட ஈமானை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஒருவேளை இது டைம் லூப் கான்செப்டாக இருந்திருக்கும்.
வெங்காய லூப்பு கான்செப்ட்.
நீ என்னை குழப்பறதுக்காக சொல்கிற விஷயங்கள்ல மாபெரும் அதிசயங்கள் மறைஞ்சிருக்கு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கிறிஸ்டோபர் நோலன் படங்கள்ல வர்ற மாதிரி time loop, grand father paradox எல்லாமே வந்துருச்சு. அதனால தான் சொல்கிறேன், Islam வந்து ஒரு அதிநவீன அறிவியல் மார்க்கம்.
ரொம்ப அவசரப்படாத. ஒரு வாதத்துக்கு உன்னோட உளறல் படி டைம் லூப்பும் இருந்திருந்தா அதை விட்டு வெளியே வராம இன்னும் அவங்க அந்த லூப்லேயே தான் சுத்திட்டு இருக்கணும். இதுல எங்க லூப் இருக்குது? கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸா, வெங்காய பேரடாக்ஸ், எதையோ மறைக்கிறதுக்காக ஒண்ணுக்குள்ள இன்னொரு செய்தியை சொருகி குழப்பி எழுதி வச்சிருக்கானுங்க.
எதை மறைக்கணும்? அப்படி எங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை. மறைக்கணும்னு நினச்சிருந்தா இந்த புத்தகங்களையோ இந்த செய்திகளையோ எழுதியிருக்கவே மாட்டாங்க.
இந்த புக்கு எல்லாமே அரபிலையும் உருதுலையும் காலங்காலமா மதரசா லைப்ரரியில அப்படியே மறைஞ்சு தூங்கிட்டு இருந்தது. அப்படியே ஒரு சில மதரசா மாணவர்கள் படிச்சு கேள்வி கேட்டா மட்டும் அறுத்து தள்ளியிருப்பீங்களோ? இது எல்லாமே என்னைக்கு இன்டர்நெட் கிடைக்க ஆரம்பிச்சதோ அன்னைக்கே Islam வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. மதரசாக்கள்ல என்ன நடக்குங்கிறது எங்களுக்கும் தெரியும். வாதங்களையும் அல்லது ஆதாரங்களையும் மறுக்கிறதா இருந்தால் ஒழுங்கா அதை செய்யணும். சும்மா டைம் டிராவல், டைம் லூப்பு அப்படின்னு எதையாவது சொல்லி உருட்டிட்டு இருக்க கூடாது. விட்டா டூப்ளிகேட் பர்த் சர்டிபிகேட் வாங்கி வரலாற்றையும் மாத்தி எழுதி வச்சிருப்பீங்க.
நீ இப்படியெல்லாம் மிரட்டினா நான் குழம்பி போயிடுவேன் நினைச்சியா? என்கிட்ட உறுதியான ஈமான் இருக்கிற வரைக்கும் நான் குழம்ப போறதில்லை. என் ஈமான் இருக்கிற வரைக்கும் எந்த கவலையும் இல்லை. இது நீ சொல்ற மாதிரி டைம் லூப்போ டைம் ட்ராவலோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பேரலல் யூனிவர்ஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அது உனக்கு தெரியும். இது புரியாம தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு அவங்க இருந்த அந்த இடத்துல மல்டிவர்ஸ் ரியாலிட்டியோடைய போர்ட்டல் ஏதாவது ஓப்பன் ஆகிருக்கணும். புரியலையா உனக்கு? கோஹரன்ஸ்னு ஒரு படம் வந்தது. அப்புறம் போன வருஷம் தமிழ்ல பிளாக்னு ஒரு படம் வந்தது. ஆஸ்கார் வின் பண்ண everything everywhere all at once. இந்த படங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய டைம் லைன் வரும். ஒவ்வொன்றிலையும் பார்த்தா வெவ்வேறு ஆளுங்க இருப்பாங்க. விதவிதமான சூழ்நிலை, காலம், குணம், செயல்பாடு எல்லாமே மாறி இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டைம் லைனுக்கும் மாறுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கணும். வெவ்வேறு டைம் லைன் வெவ்வேறு காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதாவது ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, இப்படி பல டைம் லைனுகளும் ரியாலிட்டிகளும் இருந்திருக்கும். இந்த ரியாலிட்டிகளில் ஷிஃப்ட் நடந்திருக்குது. கண்மணி நாயகத்துடைய பாட்டனார் அப்துல் முத்தலீஃப் அவரும் அவருடைய 2 மனைவிகளும் அப்துல்லா உள்பட மகன்களும் வெவ்வேறு ரியாலிட்டிகளிலிருந்து ஷிஃப்ட் ஆகி எங்கெங்கேயோ மாறி போய் நம்ம விவாதிக்கிற இந்த டைம் லைனுக்கு ஒன்று சேர்ந்துருக்கணும். அதனால தான் அவங்களுடைய பிறப்பு வரிசையும் நிகழ்வுகளுடைய வரிசையிலையும் வயசுகள்லையும் நமக்கு குழப்பம். இந்த அதிநவீன அறிவியல் கருத்தை நமக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் அல்லாஹ் இந்த குழப்பத்தையே ஏற்படுத்தியிருக்கிறான். மாஷா அல்லாஹ். இதுக்கு தான் சொல்றது Islam வந்து விஞ்ஞான மார்க்கம் அப்படின்னு. இப்போ இந்த ரியாலிட்டி ஷிஃப்டில் யாரெல்லாம் எங்கிருந்து எப்படி மாறினாங்க அப்படிங்கிறது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இது அல்லாஹ்வுடைய விருப்பம். இதனுடைய முழு வடிவம் என்னங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
மாடர்ன் சயின்ஸ் ரெண்டுமே நடக்கும்னு சொல்லுது. போன உயிரோடவும் இருக்கும், செத்தும் போயிருக்கும். ஆனால் நம்மளோட ஒரு டைம் லைனில் ஒரே ஒரு ரியாலிட்டியை தான் பார்க்க முடியும். அதுதான் இயற்கையோட சமநிலை.
அன்றைய காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு இந்த ஒப்பீடு செய்யறதுக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எதுவும் கிடைக்காதனால, இந்த விஷயங்களை பற்றி அவங்களுக்கு தெரியாததுனாலையும், இதில் இருக்கிற இந்த வயசு வேறுபாடு, கால வேறுபாடுகளை புரிஞ்சிக்க முடியல.
டைமுங்கிறதே ஒரு இல்யூஷன் தான். கம்பேர் பண்ணுறதுக்கு இன்னொரு டைம் லைன் இல்லைன்னா உனக்கு டைம் மாறுதுன்னு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ எந்த டைம் லைனில் இருக்கியோ அதுதான் உன்னோட ரியாலிட்டி.
அதனால தான் நமக்கு வந்து இது முரண்பாடாக தெரியுது. அப்படி முரண்பாடாக இருந்தால் கூட எதையுமே மறைக்காம உள்ளது உள்ளபடி எழுதி வச்சிருக்கிறாங்க.
இருந்த ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் தங்களுக்கு தெரிஞ்சதை மறைக்காம சொல்லியிருக்கிறாங்க. அவங்களாலதான் இஸ்லாம் பத்தின பல உண்மைகள் தெரியுது. ஆனா உங்களை மாதிரி ஆட்கள் முரண்பாடுகளை மறைக்கிறதுக்கு என்னென்னத்தையும் போட்டு உருட்டுறீங்க. வேடிக்கைக்கு நீ சொல்ற மாதிரி இந்த விஷயத்துல பேரலல் யூனிவர்ஸ் அல்லது மல்டிவர்ஸ் ரியாலிட்டி இப்படி ஏதாவது இருந்திருந்தா இன்னொரு அப்துல்லாவும் ஆஃபர் அடங்கி பாத்திமா பின் துமூரும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், அவங்களுக்கு ஹம்சா பிறந்திருக்கலாம். அல்லது அப்துல் முத்தலீஃப் ஆமினாவை திருமணம் செஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு கண்மணி நாயகம் பிறந்திருக்கலாம். அப்துல்லாவை அல்லாவுக்கு இல்ல வேண்டாம் ஹுபலுக்கு பலி கொடுத்து அப்துல்லா ஆமினா திருமணம் நடக்காமலும் போயிருக்கலாம். இதனால கண்மணி நாயகம் பிறக்காம கூட போயிருக்கலாம். இப்படி எல்லாத்துக்கும் அதுல வாய்ப்பு இருக்குல்ல. ஆனா கேட்டா பயங்கர காமெடியா இருக்குது.
இந்த இதெல்லாம் பற்றி நமக்கு தெரியாது. நம்ம பொறுத்தவரையில் நாம் இருக்கிற இந்த ரியாலிட்டி மட்டும்தான் உண்மை. மாஷா அல்லாஹ், என்ன ஒரு அற்புதம் பாருங்க. 1500 வருஷங்கள் கடந்து வந்ததுனால நமக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்கள் இருக்குது. அதனால கால வேறுபாடும் குழப்பமும் புரியுது. இவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஞாபகம் வந்துருச்சு. இன்னொரு விஷயம் இருக்குது, அதை சொல்கிறேன். இபின் சாத் தபக்காத்தில் இபின் ஹிசாம் சொல்கிறதா ஒரு விளக்கம் இருக்குது. ரெஃபரன்ஸ் ஸ்க்ரீனில் பாருங்க. அதாவது அப்துல்லா இறந்ததுக்கு பிறகுதான் அம்சா பிறந்திருக்கிறார். அவரது தாயார் ஹாலா பின் உஹைப அப்துல் முத்தலிஃப் திருமணம் செய்த போது தான் ஆமினாவுக்கும் அப்துல்லாவுக்கும் திருமணம் நடந்தது. அதன் பிறகு 3 மாசத்துல அப்துல்லா இறந்து போயிடுறாரு. அப்துல் முத்தலிஃப் பலி கொடுக்கும் போது அவருக்கு 10 மகன்கள் இல்லை என்பதை இது காண்பிக்குது. எனவே இந்த செய்திகள் வந்து அறிவிப்பாளர்களுடைய இடைச்சொற்கள் அப்படிங்கிறாரு. அதனால அப்துல் முத்தலிஃபுடைய வரலாற்று செய்திகளை பிழை இருக்குது. இப்ன் ஹிசாம் சொல்ற மாதிரி கூட நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதை பத்தி கடைசியில பேசலாம்னு இருந்தேன். நல்ல வேளை நீயே ஞாபகப்படுத்திட்ட. வழக்கமான அறிவிப்பாளர் வரிசை சரியில்லை, குரானுக்கு முரண்படுது அப்படிங்கிற உருட்டெல்லாம் ஒண்ணும் இல்லை இதுல. ஆனா இப்ன் நிசாம் சொல்லியிருப்பது அவருடைய தனிப்பட்ட கருத்து. சரி, இதை வந்து நம்ம வேற ஒரு விதமா டீல் பண்ணுவோம். நீங்க தான் அப்துல் முத்தலிஃப் நல்லவர் நல்லவர், வாக்கு தவறாதவர், தனக்கு 10 மகன் பிறந்து உதவும் வயதை அடைந்த பிறகுதான் நரபலி கொடுக்க போனாரு, அவருடைய அந்த நரபலி முயற்சி வந்து அவருடைய நேர்மையை காமிக்குது அப்படின்னு நீங்க தான் எழுதி வச்சிருக்கிறீங்க. ஆனா நரபலி கொடுக்குறேன்னு டீல் போட்டுட்டு ஒட்டகத்தில் முடிச்சாங்க. 10 மகன்கள் பிறக்கிறதுக்கு முன்னமே பலி கொடுக்க போவானா? அப்படி அட்வான்ஸா வாக்குறுதியை ஏன் நிறைவேற்ற போனார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்குதா? ஒரு வெங்காயம் இருக்காது. இதுக்கு தான் அப்துல் முத்தலீஃபுக்கு எத்தனை மகன்கள் இருந்தாங்கன்னு ஆரம்பத்திலே கேட்டேன். சிக்கலாகுதுன்னு தெரிஞ்ச உடனே
நீ சொல்கிறத நான் மறுக்கலை. பொதுவாக பயான்களில் இந்த சப்ஜெக்டை அதிகமாக பேச மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் 10 மகன்கள் பிறந்து வந்ததுக்கு அப்புறம் தான் பலி கொடுக்குற நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சீரியஸான கருத்து பரிமாற்றம் வரும்போது தான் இந்த மாதிரி விளக்கங்கள் தேவைப்படுது.
அண்டர் கிரவுண்ட்ல மறைச்சு வைக்கிறதுக்கு என்ன பெரிய ரகசிய ஆயுதமா? நீ குறிப்பிட்ட இதே இப்ன் சாத் தபக்காத்துல இருக்கிற இன்னொரு விஷயம் சொல்றேன். உஹது போரில் அம்சா கொல்லப்படும் போது அவருக்கு வயசு 59 அப்படின்னும் முகமது நபி அவர்களை விட 4 வயது பெரியவர் அப்படின்னு குறிப்பிடுது. இதுல ஏதாவது மறுப்பு இருக்கா?
இல்லை.
உஹது போர் CE 625 நிகழ்ந்தது. வஹ்ஷி இப்ன் ஹர்ப் அப்படிங்கிறவரால ஹம்சா கொல்லப்படுறாரு. அப்போ ஹம்சாவோட வயது 59. ஸோ இதை வச்சு பார்த்தோம்னா CE 566 Hamza பிறந்திருக்கணும். இன்னும் சில அறிவிப்புகள்ல ஹம்சா CE 568 பிறந்ததா இருக்குது.
ஏன் ஹம்சா அவர்கள் வந்து CA 568 பிறந்ததாக கூட எடுத்துக்கலாமே, இதில் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது நீயே சொல்கிற.
நான் இன்னொரு கால்குலேஷன் சொல்றேன் கேளு. உனக்கே நல்லா தெரியும், 4வது திருமணம் முடிச்ச பின்னர் தான் 5வது திருமணம் செய்ய முடியும். ஸ்ட்ரெயிட்டா யாரும் 5வது திருமணம் செய்ய முடியாது. இந்த 4வது திருமணத்துக்கும் 5வது திருமணத்துக்கும் குறைஞ்சபட்ச கால இடைவெளி ஏதாவது இருக்கும்ல. அப்துல் முத்தலிஃப் 5வது திருமணம் எப்ப நிகழ்ந்ததுன்னு நமக்கு தெரியல. ஆர்குமெண்ட்டுக்காக நம்ம மறுநாளே நடந்ததுன்னு கூட வச்சுக்கலாம். சரி வேண்டாம். அவருடைய பையன் அப்துல்லா கல்யாணமான 3வது நாளே வேற ஒரு பெண்ணை தேடி ஓடி போனாரு. அப்துல் முத்தலிஃபை மறுநாளே ஓட வைக்கிறதுக்கு எனக்கு மனசு இடம் கொடுக்கல. பாவம் வயசான ஆள் இல்லையா, அதனால ஒரு மாசம்னு வச்சுக்குவோம். ஹம்சாவுடைய தம்பிகள்ல ஒருத்தர், அதாவது ஹாஃப் பிரதர் அப்துல் முத்தலிஃபுடைய 5வது மனைவி நாதிலா பின் குபப் அவங்களுக்கு பிறந்தவர் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிஃப். இவர் வந்து CE 653 தன்னுடைய 86வது வயதுல இறந்துட்டாரு. இதை வச்சு பார்த்தோம்னா இவர் வந்து CE 566 பிறந்திருக்கணும் இல்லையா? அல்லாவுடைய சிங்கம் ஹம்சா இருக்காரு, அப்பாஸை விட வயசுல பெரியவர். ஒரு வாரத்துக்கு இருவருக்கும் வயசு வந்து நாள் கணக்கில் வேண்டாம், நிமிட கணக்கில் தான் இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி பார்த்தாலும் ஹம்சா வந்து CE 566 தான் பிறந்திருக்கணும். இதோட அடிப்படையில பார்த்தோம்னா ஹம்சா வந்து முகமது நபி அவர்களை விட 4 வயசுக்கு பெரியவர்.
சரி, இது எதுக்கு நீட்டி முழக்கிட்டு இருக்கிற? இப்ன் ஹிஷாம் என்ன சொல்கிறாரு? அப்துல்லா உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஹம்சா பிறக்கவே இல்லைங்கிறாரு. அவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்குது பேசுறதுக்கு?
நல்லா கவனி, இப்ன் ஹிஷாம் என்ன சொல்றாரு, அப்துல்லாவுக்காக பலி கொடுக்கும் போது அப்துல் முத்தலிஃபுக்கு 10 மகன்கள் இல்லை, அப்துல்லா உயிரோட இருக்கிற வரைக்கும் ஹம்சா பிறக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா அப்துல்லாவுக்கும் அப்துல் முத்தலிஃபுக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் ஆனதா மறுக்கல. இப்படி ஒரே நேரத்துல திருமணம் செஞ்சு கொண்ட அப்துல் முத்தலிஃபும் அப்துல்லாவுக்கும் பிறக்கிற குழந்தைகள் ஒன்னை விட இன்னொன்னுக்கு 4 வயசு எப்படி அதிகமா இருக்க முடியும்?
ஏன் முடியாது? ஒரு தம்பதிக்கு வந்து தாமதமாக கரு உருவாயிருந்தா வயசு வேறுபாடு இயல்பானது தானே?
ரொம்ப கரெக்டு. நான் முன்னமே சொல்லியிருந்தேன், திருமணமான சில நாட்கள்லயே முகமது அவர்களை ஆமினாவுடைய வயிற்றுல கருவா விதைச்சு விட்டுட்டு வியாபார விஷயமா சிரியா சென்ற அப்துல்லா திரும்பவே இல்லை. சிரியாவில இருந்து திரும்பி வர வழியில நோய்வாய்ப்பட்டு CE 570 மதினால இறந்துடுறாரு. முகமது பிறக்கும் போது அப்துல்லா உயிரோடவே இல்லை. இந்த விளக்கத்தோட அடிப்படையில பார்த்தோம்னா அப்துல் முத்தலிஃப் ஹாலா தம்பதிக்கு தான் கொஞ்சம் தாமதமான கரு உருவாயிருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், அப்துல் முத்தலிஃபும் ஹாலாவும் உயிரோடு இருக்கிறாங்க. அவர்களுக்கு பிறக்கிற குழந்தை முகமதோட வயசுல சின்னதாக தானே இருக்கணும்.
ஆமா.
அப்துல் முத்தலிஃப் அப்புறம் ஹாலா பின் துவைத் தம்பதிகளுக்கு பிறந்த அல்லாவின் சிங்கம் ஹம்சா இபின் அப்துல் முத்தலிஃப் முகமது நபி அவர்களை விட 4 வயசுக்கு பெரியவர். இது எப்படி சாத்தியமாகும்?
இரு இரு.
ஒன்று, முகமது நபி அவர்களும் ஹம்சா இபின் அப்துல் முத்தலிஃப் அவர்களும் சம வயசு உடையவர்களாக இருக்கலாம், அல்லது ஹம்சாவை விட முகமது அவர்கள் வயசுல பெரியவராக இருக்க முடியும். ஆனா ஒரு காலத்திலையும் ஹம்சா வந்து பெரியவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஒருவேளை நம்ம கண்மணி நாயகம் அவர்கள் ஆமினா அம்மையாருடைய வயிற்றில் 48 மாசங்கள் இருந்திருக்கலாம். அவர் அல்லாஹ்வுடைய உயரிய படைப்பு, அகிலத்துக்கே அருளா வந்தவர். அதனால் அப்படி இருந்திருக்கும். அல்லாஹ்வுக்கு தான் எல்லாம் தெரியும்.
என்ன உளர்ற? இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு உன்னோட மல்டிபிள் ரியாலிட்டி கதையே பரவாயில்லன்னு தோணுது. இதுக்கே மண்டையை வச்சுக்க வேண்டாம், இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதையும் சொல்லட்டுமா?
சனியை சடை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணாமல் விடாது. போதும், இந்த வயசு கணக்கு கொஞ்சம் நிறுத்துறியா? இதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. கண்மணி நாயகம் எங்கள் ஆன்மீக தலைவர். அவரை பற்றி அவதூறு சொல்கிறத அனுமதிக்க முடியாது.
நான் எங்க அவதூறு சொன்னேன்? வரலாற்றுல நீங்க எழுதி வச்சிருக்கிறத தொகுத்து சொல்றேன். ரொம்ப சீன் பண்ணாத, இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் சொல்றேன், கேட்டுக்க. ஒன்னா பதில் சொல்லு, இல்ல பெரிய தாடி வச்சு யார்ட்டையாவது போய் கேட்டுட்டு வந்தாவது சொல்லு, போதும்.
நான் கோவப்படாமல் என்ன பண்ணுறது? நீ சொல்கிற கால்குலேஷனை வச்சு பார்த்தா கண்மணி நாயகத்துடைய தந்தை யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது அவதூறு இல்லையா?
அவதூறு அப்படிங்கிறது ஒருத்தருடைய நற்பெயருக்கு களங்கம் வர்ற மாதிரி பொய்யா கற்பனை பண்ணி எதையாவது பரப்புறது. இங்க நான் அப்படியே எதையுமே சொல்லலை. நீங்க எழுதி வச்சிருக்கிற புனித புத்தகங்கள்ல இருக்கிற முரண்பாடுகளை எடுத்து சொல்றேன். இப்ப ஜம்ஜம் தண்ணி இன்னைக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னே இஸ்மாயில் காலனியில வந்தது, இன்னும் வந்துட்டு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவிரக்கம் எல்லாம் போய் சொல்றீங்க. நீங்க எழுதி வச்ச வரலாறுலயே அந்த ஜம்ஜம் தண்ணி அப்துல் முத்தலிப் தான் தோண்டி எடுத்தாரு அப்படின்னு இருக்குது. இது மக்களை முட்டாளாக்கிற வேலை தானே? பொய் சொல்றது யாரு, நீங்களா இல்ல நானா?
ஜம்ஜம் தண்ணி விஷயத்தை நான் மறுக்கல. ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் உண்மையை வெளிப்படையாக சொல்லலை, அவ்வளோதான். அது மதரசாக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது போல ஹதீஸ் வரலாற்று செய்திகளில் நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. மறைவான விஷயங்களை எந்த விசாரணைகளும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கணும். அதுதான் ஈமான்னு சொல்லுவாங்க. இதை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கேள்விப்படும் போது சைத்தான் கிட்ட இருந்து பாதுகாவல் தேடி அல்லாஹ், ரசூல், இபாதத்து அப்படின்னு சத்தம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
அதுவும் சரிதான். கேள்வி கேட்க ஆரம்பிச்சா எங்க போய் முடியும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு எங்களை மாதிரி ஆளுங்களே உதாரணம். இந்த விஷயங்கள் வந்து அல்லாஹ், ஜின்னு, மலக்கு, சொர்க்கம் மாதிரி மறைவான செய்திகள் இல்லை. வரலாற்று புத்தகங்களை நீங்க எழுதி வச்சிருக்கிற செய்திகள், அதில் இருக்கிற முரண்பாடுகள் நமக்கு வேறொரு செய்திகளை சொல்லுது. மூமின்கள் மாதிரி இதை கண்டு காணாம என்னால இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதை ஆதாரங்களோட உங்க முன்னாடி வைக்கிறேன். முடிவை உங்க விருப்பம் போல எடுத்துக்கலாம்.
என்ன முடிஞ்சதா? இன்னும் ஏதாவது இருக்கா?
சரி, ஒரு வைண்ட் அப் மாதிரி தொகுத்து சொல்லிடுறேன்.
ஒரு மண்ணு வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
போயிட்டான் போல. நான் என்னோட கருத்தை சொல்லிடுறேன். ஒரு காலத்திலையும் உங்களால இந்த குழப்பத்தை தீர்க்கவே முடியாது. இவங்க எழுதி வச்சிருக்கிற செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா முகமது நபி அவருடைய தந்தை யார் அப்படிங்கிறது விடை தெரியாத கேள்வி. இது என்னுடைய கருத்து இல்லை, இவங்க எழுதி வச்சிருக்க வரலாறு படி இப்படிதான் ஒரு முடிவு எடுக்க முடியும். இப்ப நான் சொல்ற இந்த கருத்தை வேறொரு வகையிலையும் உறுதி செய்யலாம். முகமது நபி போதித்த Islam எடுத்துக்குவோம். அவருக்கு பெண்கள் மீது இருந்த வெறுப்பை இதுல நிறைய நம்ம பார்க்க முடியும். அதை நம்ம இங்க முக்கியமான பாயிண்ட் எடுக்கலாம். உடனே நம்ம மூமின் குஞ்சுங்க தாயின் காலடியில தான் சொர்க்கம் இருக்குது, எங்கள் கண்மணி சொல்லியிருக்காரு, மனைவி எப்படி நடத்தணும்னு சொல்லியிருக்காரு, அது தெரியுமா இது தெரியுமான்ட்டு வருவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா முகமது நபி அவர்கள் தன்னுடைய தாயார் ஆமினாவை மதித்தோ புகழ்ந்தோ பேசியிருப்பார்ல. பெண்களை பத்தியோ அவங்க சமுதாயத்துல அவங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையும் புகழ்ந்து பேசியிருப்பார்ல. இப்படி ஏதாவது இருந்தா, முடிஞ்சா அதை பத்தி செய்தி ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க பார்ப்போம். இவங்கனால முகமது நபியோடைய வயது, அவர் கூட பிறந்தவங்களுடைய வயது, பிறந்த ஆர்டரு, அப்துல்லாவோட மரணம், இப்படி பல முக்கியமான செய்திகளை மறைக்க முடியல. வியாபார விஷயமா பயணம் போன அப்துல்லா திரும்பவே இல்லை. ஆனா ஆமினா சில காலங்கள் கழித்து ஒரு குழந்தைய பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கிறது தான் நமக்கு இவங்க சொல்லக்கூடிய அந்த புத்தகங்கள் சொல்ற செய்தி. ஈசா நபி கதை இருக்கு இல்லையா, அதுல அந்த மரியமுக்கு எப்படி ஒரு பிறப்புக்கு ஒரு கதை சொன்னாங்களா, அந்த மாதிரி கதையை கட்டி விட்டுருக்கலாம். ஐடியா இல்லாத பசங்க ஒண்ணு இந்த முடிவை ஏத்துக்கணும், இல்ல முகமது நபி அவர்களுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் ஹதீஸ்களையும் புறக்கணிக்கணும். ஒருவேளை குரானியவாதியா ஆனாலும் குழப்பம் தீராது அப்படிங்கிறது இன்னொரு உண்மை. குரான் எங்கிருந்து வந்தது, எப்படி நம்ம கைக்கு வந்தது, இப்படிங்கிற கேள்விகளுக்கு முகமதுடைய வரலாற்றுக்குள்ள போனா மட்டும்தான் முடியும். இப்ப என்ன ஆகுதுன்னா, இருதலை கொல்லி எறும்பு மாதிரி அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம நடுவுல மட்டும் முழிக்கிறாங்க. இதெல்லாம் ஈஸியா ஜீரணிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. மத புத்தகங்களும் மதவாதிகளும் அளந்து விடுற கதைகளை பொறுத்தவரை ஒரே ஒரு பொய்யை ஒப்புக்கொள்ற வரைதான் நமக்கு சிரமம். கடவுள்ங்கிற அந்த பொய்யை நீங்க ஏத்துக்கிட்டா போதும், மற்ற விஷயங்களை ஏத்துக்கிறதுல ஒரு சிரமமும் இருக்காது. உதாரணத்துக்கு அல்லாங்கிற கடவுளை ஏத்துக்கிட்டு முல்லாக்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி உருட்டுகள் கூட நீங்களும் உருண்டு பாருங்க, ஒரு சிரமமும் இருக்காது. இதை விட பெரிய பெரிய உருட்டுகளை எல்லாம் உங்களாலே உருட்ட முடியும்.
உண்மையை சொல்லு, நீ யாருடா? யாருடா நீ? எக்ஸ் முஸ்லீமா? திடீர்னு எங்கிருந்து வந்த? மறுபடியும் குழப்பாம இங்கிருந்து ஒழுங்கா ஓடி போயிரு.
நீ இன்னும் போகலையா?
எனக்குள்ள வந்த இது என்னன்னு எனக்கே புரியல. ஈமானா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது இப்லீஸா இருக்கும் போல இருக்க. யா அல்லாஹ், கருணை தயவு செய்து என்னை காப்பாத்து.